Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. வாகனங்களின் விலையில் மீண்டும் ஏற்படவுள்ள மாற்றம். சிறார்களுக்கு கிடைத்த இலவச வாய்ப்பு, அரசு வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். போலீஸ் அதிகாரி மீது கொலைவெறி தாக்குதல், ஆயுதமேந்திய குழு அட்டகாசம். திடீரென பாகனை மிதித்து தள்ளிய யானை, தலை தெறிக்க ஓடிய மக்கள். ஏழு மாதங்களில் மூவாயிரத்து ஐநூற்றி நான்கு முப்படை வீரர்கள் கைது. தமிழர் பகுதியில் கொடூரம், யானை தாக்கி இளம் தாய் பலி, உயிர் தப்பிய மூன்று வயது குழந்தை. வடக்கு உள்ளிட்ட பல மாகாணங்களுக்கு இன்று மழை. நாடு முழுவதும் திடீர் மின்வெட்டு, விடுக்கப்பட்ட கோரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இருந்து இதுவரை அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஆடைகள் உள்ளிட்ட ஐம்பத்தி நான்கு சான்று பொருட்கள் இன்றைய தினம் பிற்பகல் ஒன்று முப்பது மணியிலிருந்து பிற்பகல் ஐந்து மணி வரை பொதுமக்கள் பார்வைக்கு நீதிமன்றினால் வைக்கப்படவுள்ளது. இதன்போது பொதுமக்கள் குறித்த சான்று பொருட்களை பார்வையிட்டு அது பற்றிய தகவல்கள் தெரிந்திருப்பின் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கோ நீதிமன்றுக்கோ குறிப்பிட முடியும். இந்நிலையில் செம்மணி மனித புதைகுழி சான்று பொருட்களை பார்வையிடுவது தொடர்பான ஒழுங்கு விதிகள் பற்றி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் கடந்த இரண்டாம் திகதி கட்டளை ஒன்றை வெளியிட்டிருந்தது. குறித்த நீதிமன்ற கட்டளையில் எட்டு விடயங்கள் வலியுறுத்தப்பட்டுள்ளன. ஒழுங்கு விதிகளை மீறும் நபர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தினால் உரிய சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வாகனங்களுக்கான தேவை தொடர்ந்து அதிகரித்தால் வரும் மாதங்களில் வாகன இறக்குமதியை ஊக்குவிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நிதி அமைச்சக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்து அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வாகன வரிகள் மற்றும் வாகன கொள்வனவுக்கான கடன் வட்டி விகிதங்களை அதிகரிப்பதில் கவனம் செலுத்த வாய்ப்புள்ளது. ஐந்து ஆண்டுகளின் பின்னர் கடந்த பிப்ரவரி மாதம் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்ட பிறகு வாகன இறக்குமதிக்காக ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் பத்திரங்கள் திறக்கப்பட்டுள்ளது. இதில் ஐநூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் பத்திரங்களுக்கு ஏற்கனவே பணம் செலுத்தப்பட்டுள்ளது. தற்போதைய தேவை தொடர்ந்தால் அதை நிர்வகிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நிதியமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடனான இலங்கையின் திட்டத்திற்கு அமைய வாகன இறக்குமதியில் கட்டுப்பாடுகளை விதிப்பது கடினம் என்றாலும் இறக்குமதியை ஊக்கப்படுத்த நடவடிக்கை எடுக்க அரசாங்கத்திற்கு அதிகாரம் உள்ளது. எதிர்வரும் நவம்பர் மாதம் சமர்ப்பிக்கப்படும் வரவு செலவு திட்டத்தில் இதுபோன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளது. இதுவரை சுமார் முப்பதாயிரம் வாகனங்கள் தனியார் பயன்பாட்டிற்காக இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் புதிய புள்ளி விபரங்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மத்திய கலாச்சார நிதியத்திற்கு சொந்தமான திட்டங்களை பார்வையிட பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறார்களுக்கு இலவச அனுமதி வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. மத்திய கலாச்சார நிதிய நிர்வாக சபை இந்த முன்மொழிவை அங்கீகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் சிறார்களிடையே கலாச்சார பாரம்பரியத்தின் மீதான மதிப்பை ஏற்படுத்துவதும் தேசிய பாரம்பரிய இடங்கள் குறித்த விழிப்புணர்வை அதிகரிப்பதும் இதன் முதன்மை நோக்கமாகும். இதன்படி சிகிரியா, ஜாபக்யூ, தம்புள்ளை உள்ளிட்ட மத்திய கலாச்சார நிதியத்திற்கு சொந்தமான இருபத்தி ஆறு தொல்பொருள் மதிப்புமிக்க தலங்களை நுழைவுச் சீட்டு இன்றி உள்ளூர் சிறார்கள் பார்வையிடலாம். இதற்கு இணையாக வரையறுக்கப்பட்ட நிபந்தனைகளின் கீழ் வெளிநாட்டு சிறார்களுக்கும் இலவச நுழைவு அனுமதி வழங்கப்படவுள்ளதாக புத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகார துணை அமைச்சர் கமகேதர திசாநாயக்க தெரிவித்துள்ளார். களுத்துறை எகட உயன போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் அதிகாரியொருவர் ஆயுதமேந்திய குழு ஒன்றின் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. நாகொட வெனிவெல்கொட பகுதியிலுள்ள தனது வீட்டில் இருந்த போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. வாள்கள் மற்றும் தடிகளுடன் ஆயுதமேந்திய பத்து பேர் கொண்ட குழு அந்த போலீஸ் அதிகாரியை தாக்கியுள்ளது. இத்தாக்குதலில் காயமடைந்த போலீஸ் அதிகாரி களுத்துறை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அப்பகுதியில் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு எதிராக சுவரொட்டிகள் ஒட்டுவதற்கு நடவடிக்கை எடுத்திருந்ததால் ஆத்திரமடைந்த குழுவினர் இந்த தாக்குதலை நடத்தியதாக விசாரணையில் தெரிய வருகின்றது. பெரஹெரா ஊர்வலத்தில் கலந்து கொண்ட யானையொன்று திடீரென பாகனை மிதித்து தள்ளி அட்டகாசம் புரிந்துள்ளது. இந்த சம்பவம் மாத்தறை தேவினுவர பெலி பெரஹெராவில் நேற்று மாலை இடம்பெற்றது. தேவினுவராவில் உள்ள உத்பலவர்ண ஸ்ரீ விஷ்ணு தேவாலயமின் மூன்றாவது ஊர்வலம் நேற்று மாலை கோலாகலமாக இடம்பெற்றது.
குறித்த ஊர்வலத்தில் பானுகா என்ற யானை திடீரென பாகனை மிதித்து தள்ளி சரிந்து விழுந்ததை அடுத்து அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. யானை திடீரென பாகனை மிதித்து தள்ளியதுடன் ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்களையும் தாக்க முயற்சித்துள்ளது. இதனால் அங்கிருந்த சிறியவர்கள், பெண்கள் உள்ளிட்டோர் அலறியடித்து அங்குமிங்குமாக ஓடிச் சென்றனர். குறிப்பிட்ட சில நிமிடங்களாக யானையை கட்டுப்படுத்த முடியாமல் யானை பாகன்கள் திணறினர். பின்னர் பலத்த போராட்டத்துக்கு மத்தியில் யானையை கட்டுப்படுத்தி அங்கிருந்து கொண்டு சென்றனர். குறித்த காட்டு யானை தாக்கியதில் யானை பாகன் ஒருவர் காயமடைந்து மருத்துவ சிகிச்சைக்காக மாத்தறை பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அனைத்து யானைகளையும் அகற்றி ஊர்வலத்தை நடத்த ஏற்பாட்டாளர்கள் நடவடிக்கை எடுத்திருந்தனர். அதன் பின்னர் பெரஹரா ஊர்வலம் மிகவும் கோலாகலமாக நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இருபதாம் தேதி முதல் மே இருபதாம் தேதி வரை அறிவிக்கப்பட்ட பொது மன்னிப்பு காலத்தில் சரணடையாத முப்படை வீரர்களை கைது செய்ய பாதுகாப்பு அமைச்சு உத்தரவிட்டிருந்தது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி இரண்டு முதல் விசேட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி இரண்டு முதல் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி வரையில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளில் சட்டவிரோதமாக சேவையை விட்டு வெளியேறிய மூவாயிரத்து ஐநூற்றி நான்கு முப்படை வீரர்களை கைது செய்துள்ளதாக இலங்கை பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட மூவாயிரத்து ஐநூற்றி நான்கு பேரில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு இராணுவ வீரர்கள், இருநூற்றி எண்பத்தி ஒன்பது கடற்படை வீரர்கள், இருநூற்றி எழுபத்தி எட்டு விமானப்படை வீரர்கள் உள்ளடங்குவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதோடு இவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பில் யானை தாக்குதலில் இளம் தாயார் ஒருவர் உயிரிழந்ததுடன் மூன்று வயது குழந்தை தெய்வாதீனமாக உயிர் தப்பிய சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த துயர சம்பவம் நேற்று இரவு மட்டக்களப்பு ஆயித்திமலை மகளவட்டுவான் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மகளவட்டுவானைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடைய ரவிச்சந்திரன் பசுபதி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பிரதேசத்தின் வீட்டின் முற்றத்தில் சம்பவ தினமான நேற்று இரவு ஏழு மணியளவில் தனது மூன்று வயது பெண் குழந்தையுடன் தாய் இருந்துள்ளார். இந்நிலையில் குடிமனைக்குள் உட்புகுந்த யானை அவர்களை தாக்கியதில் தாயார் ஸ்தலத்திலே உயிரிழந்ததுடன் குழந்தை தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளது. இதனையடுத்து உயிர் தப்பிய குழந்தையை மீட்டதுடன் உயிரிழந்தவரின் சடலத்தையும் மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். வடக்கு வடமத்திய ஓவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கு மேல் மிதமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். தற்காலிகமாக வீசும் பலத்த காற்று, இடியுடன் கூடிய மழையால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறது. பிப்ரவரி ஒன்பது அன்று நாடு முழுவதும் ஏற்பட்ட மின்வெட்டு தொடர்பாக விசாரணை ஆரம்பமாகியுள்ளது. குறித்த விசாரணையானது பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினால் முன்னெடுக்கப்பட உள்ளது. இன்று காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை பண்டாரநாயக்கா நினைவு சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இவ்விசாரணை நடைபெறும். மின்வெட்டின் விளைவாக மின்மாற்ற உரிமதாரர் ஐந்து புள்ளி ஐந்து ஜிகாவோட் மணி நேர மின் தேவையையும் பின்னர் நான்கு புள்ளி ஆறு ஜிகாவோட் மணி நேர மின் தேவையையும் வழங்க இயலவில்லை. இதனால் விநியோக உரிமதாரர்களுக்கு இழப்புகள் ஏற்பட்டன. இது பொதுமக்கள், பொருளாதாரம் மற்றும் நுகர்வோருக்கு கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்தி இருபத்தி இர இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முப்பத்தி ஐந்தாம் இலக்க இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைய சட்டத்தின் பிரிவு பதினெட்டின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த விசாரணை நடைபெறவுள்ளது. விசாரணையின் மூலம் மின்வெட்டின் சமூக பொருளாதார தாக்கங்களை ஆராய்ந்து எதிர்காலத்தில் இதுபோன்ற மின்வெட்டுகளை தடுக்க பரிந்துரைகளை அடையாளம் காண ஆணையம் நோக்கமாக கொண்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.